आफ़ताबे मारिफ़त।
நமது வயதான இருந்த போதிலும் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் பிரசப்தர் ஸ்ரீ தஸ்மா சுவாமி அவர்களே, என் தம்பி பார்த்தசாரதி, இங்கு கூடியிருக்கிற அனைவர்களுக்கும் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். நமது சகஜ மார்க்க முறை வெளிமுறையில் உலகம் முழுவதும் பரவி கொண்டு வருகிறது என்று சொல்வதில் ஒரு நான் தயங்குவதே இல்லை. ஆனால் இப்போது நான் என்ன காண்கிறேன் என்றால், உள்ளேயும் மனிதனின் உள் புகுந்து அந்தரங்க உலகத்திலும் அது வளர்ந்து கொண்டு வருகிறது என்று நான் சொல்வதற்கு உரிமை உள்ளேன், கடமைப்பட்டுள்ளேன். வெகு திருடமாக நான் அதை சொல்லுகிறேன். இதை நான் பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷப்படுகிறேன். பாபுஜி ஒருத்தரும் என்னிடம் சொன்னார், எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் எதுவும் விரும்பவில்லை. ஆனால் நமது அபியாசிகள் யார் யார் உத்தியோக முறையில் வேலை பார்க்கிறார்களோ அவர்கள் சர்வீஸில் முன்னேற்றம் எதிர்பார்க்கிறார்கள், சம்பளம் வளர வேண்டும் என்று பார்க்கிறார்கள், உயர வேண்டும் என்று பார்க்கிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். நான் கூட என் அபியாசிகளுக்கு சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். ஏனென்றால் பாவம் எல்லோருக்கும் விலைவாசிகள் ஏறுவதனால் கஷ்டம் ஏற்படுகிறது. ஆனால் நான் கொடுக்கும் சம்பளம் இந்த நாணயம் மூலமாக கொடுக்க நான் விரும்பவில்லை. அதுவும் உயர வேண்டியதுதான், உயர வேண்டியதுதான். ஆனால் அது நான் கொடுக்க விரும்பவில்லை. நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால், அவர் உள்ளத்தில் பக்தி, ஸ்ரத்தை, ஆன்மீக முன்னேற்றம், இதுதான் நான் கொடுக்க வேண்டிய சம்பளம். ஏனென்றால் அவர்கள் எனக்காக உயிரை விட்டு உயிரை கொடுத்து என்னிடம் அர்ப்பணம் செய்து எனக்காக பாடுபடுகிறார்கள். அதுக்கு நான் பிரத்யோபகாரம் செய்ய நான் கடமைப்பட்டுள்ளேன். என்னிடம் அவர்கள் எதிர்பார்க்க வேண்டிய சம்பளம், நான் கொடுக்கக்கூடிய சம்பளம் இதுதான், இதுதான் நான் கொடுக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். இந்த முன்னேற்றத்தை நாம் எப்படி விரும்ப வேண்டும் என்றால் என்றால் எந்த பாயிண்டில் இருக்கிறேன், எந்த ரீஜனில் இருக்கிறேன், எந்த மாதிரி எல்லாம் சிந்தித்து ஆலோசித்தோமானால் அது தவறு. மனிதனின் மனிதனின் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அறிகுறி என்னவென்றால், நமது பக்தி வளர்கிறதா, நாம் தன்னையே மறக்கும் ஒரு ஸ்திதி ஏற்படுகிறதா, இதே இது ரெண்டு தான் நிஜமான அறிகுறிகள் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு.
மாஸ்டர் சொன்னபடி இது ரெண்டும் வளர்ந்து கொண்டே வந்து வந்தா வந்தால் இதை விட இன்னும் உயர்ந்த நமக்கு பரிசு எதுவும் மாஸ்டர் அளிக்க முடியாது. இந்த முறையில் பார்த்தோமானால் நான் மிக மகிழ்ச்சியுடன் சொல்கிறேன், மதுரையில் எனக்கு ஒரு விதமான ஒரு உயர்ந்த மகிழ்ச்சியே ஏற்பட்டுள்ளது. வேறு எங்கும் இதுவரைக்கும் நான் உணரவில்லை. ஏனென்றால் இங்கே நான் இன்று என்ன சத்சங்கத்தில் பார்த்தேன் என்றால், ஸ்தூல பூஜையின் ஸ்தூலை பூஜையினால் ஏற்படும் சில கோளாறுகள் இங்கு ஒரு சிலரில் சிலரின் இருதயத்தில் தான் நான் கண்டேன். பெரும்பாலாக பாக்கியவர்கள் உள்ள அபியாசிகளின் இருதயத்தில் இல்லை. இதனால் நான் என்ன தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டேன் என்றால், இங்கே இருக்கும் பெரும்பாலான நம்ம அபியாசிகள் பாபுஜி நமக்கு சொல்லிக் கொடுத்த முறையிலே தான் அபியாசம் செய்து வருகிறார்கள் என்று நம்பிக்கை ஏற்பட்டு எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ஒரு சிலர் தான் இன்னும் புராதன முறையில் ஸ்தூல ரூபத்தில் பூஜை செய்து வருகிறார்கள். அதனுடைய எஃபெக்ட்ஸ் அவர்கள் இருதயத்தில் இன்னும் இருந்து வருகிறது. இதுவும் பாபுஜி மகாராஜனுடைய அனுகிரகத்தினால் கூடிய சீக்கிரத்திலே பிரசப்தரின் உழைப்பினாலும் விலகிவிடும் என்று நான் எண்ணுகிறேன். என் பார்வையில் மிஷனின் எல்லா கிளையிலும் ஒன்றே. இது கிளை, இந்த கிளை பெரிது, அந்த கிளை சின்னது, இது உயர்ந்தது தாழ்ந்தது என்று நான் சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் கிடையாது, சொல்லவும் கூடாது. இருந்தாலும் ஆன்மீக முறையில் எங்கெங்கு சில சின்னங்கள் நான் என் முன்னேல் முன்னால் ஆன்மீக உலகத்தில் ஆன்மீக கண்களால் நான் பார்த்து அதை உணர்கிறேனோ அதை நான் சொல்ல வேண்டியதுதான். இதை வந்து நான் ஒருத்தரை ஏற்றவோ ஒருத்தரை இறக்கவோ நான் சொல்வதாக எண்ணக்கூடாது. சத்தியத்தை கூற வேண்டியது நமது கடமை. ஒரு நாள் நிச்சயமாக வரும், எப்போது பிரசப்தர்கள் தங்கள் உள்ளத்தில் பாபுஜி மகாராஜுக்காக அன்பையும் டிவோஷனையும் பக்தியையும் சிருஷ்டி செய்து அதையே தங்கள் அபியாசிகள் இருதயத்திலும் சிருஷ்டி செய்து உலகத்தில் இருக்கிற அத்தனை சென்டர்களிலும் இதே மாதிரி நான் ஒரு ஆன்மீக உலகத்தை நான் காணும்படியாக ஒரு நேரம் ஒரு நாள் நிச்சயமாக வரும். இது பாபுஜி மகாராஜின் அனுகிரகம். இன்று நமது வயதான சகோதரர் திரு தஸ்மா சுவாமிஜி வரவேற்பு உரை அளிக்கும் போது நான் பாபுஜி மகாராஜே இங்கே இருப்பதை நான் காண்டேன். நான் தஸ்மா சுவாமிஜி அவர்கள் உரையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா நான் ஏற்றுக்கொள்வதற்கு யார்? திரு பாபுஜி மகாராஜே நமக்கு அருகில் வந்து நமக்கு மத்தியில் உட்கார்ந்து அவர் வரவேற்பை வரவேற்பை தானே ஏற்றுக்கொண்டதை நான் என் கண்களால் பார்த்தேன். இதே மாதிரி ஒரு ஆன்மீக நிலைமை எல்லா சென்டர்களிலும் எல்லா கூடங்களிலும் எங்கெங்கு அபியாசிகள் ஒன்று கூடுகிறார்களோ அத்தனை இடத்திலும் இதே மாதிரி ஏற்படி ஏற்படும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஒரு தரம் மாஸ்டர் சிரித்துக் கொண்டே என்னிடம் ஷாஜகான்பூர் சொன்னார், என் அபியாசிகள் எல்லாம் ரொம்ப உஷாராக கொண்டு வருகிறார்கள். டிக்கெட்டுக்கு, ரயில் டிக்கெட்டுக்கோ பிளேன் டிக்கெட்டுக்கோ செலவில்லாமலே என்னை அவர்களிடம் அழைத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டிவிட்டது. அந்த ஒரு உஷாரத்தனம் அவர்களில் வந்துவிட்டது என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். அதுக்கு கஸ்தூரி பேனி சொன்னாலாம், உங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து உங்களை அங்கு வர செய்தால் பிரயாணத்தின் சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படுகிறது, எத்தனையோ கஷ்டங்கள் சகிக்கும்படியாக இருக்கிறது. ஆனால் இந்த முறையில் உங்களை அழைத்துக் கொண்டால் உங்களுக்கும் சிரமம் இல்லை, அவர்களுக்கும் சிரமம் இல்லை. அதனால் நமது முயற்சி என்ன இருக்க வேண்டும் என்றால், அவருக்கு எங்கே டிக்கெட் வாங்க வேண்டும்? நமது ஹிருதயத்தில் டிக்கெட் வாங்கி ஹிருதயத்திலேயே ஒரு வண்டியில் ஒரு கம்பார்ட்மெண்ட்டை அவருக்காக ரிசர்வேஷன் செய்து அதுக்குள்ளேயே அவரை போற செய்து அந்த அந்த அந்தர் யாத்திரையிலேயே நமக்குள்ளேயே நமக்கு அருகில் வரும்படி செய்தோமானால் அதுதான் ஆன்மீக பிரயாணம். அதில் தான் அவர் மீண்டும் கிட்ட கிட்ட அருகில் வருகிறார். நமக்கு ஒரு காலம் அங்கே வந்து வசிப்பார். அந்த பிரயாணத்தில் அவருக்கு ஆகாரத்தை பற்றி கவலை கிடையாது, தண்ணீரை தாகத்தை பற்றி கவலை கிடையாது. ஏனென்றால் நம்மளது அன்பு, நமது பக்தி தான் அவருக்கு ஆகாரம், குடி தண்ணீர் இல்லாமல் ஆகிவிடுகிறது. இந்த மாதிரி யார் அவரை அழைத்து அவருக்கும் சிரமம் இல்லாமல் நமக்கும் செலவு இல்லாமல் அழைக்கிறாரோ இதுதான் மிக மிக உயர்ந்த கோஆபரேஷன் என்று நான் சொல்வேன். இந்த மாதிரி கோஆபரேஷன் இன்னும் ஒரு சிலரில் ஏற்படவில்லை. இந்த கோஆபரேஷன் எல்லோருக்கும் அளிக்கும்படியாக நான் பாபுஜி மகாராஜை வேண்டிக் கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆஃப்தாபே மாரிஃபத் னுக்ததானே மா.